ஹாய் நண்பர்களே, வணக்கம். என்ன கெட்டப் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, சின்ன ஒரு மேக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அதாவது ஒரு சின்ன ஷார்ட்ஸுக்கான மேக்கிங் வீடியோ. பட் அவருக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோங்கிறது தான் நீங்கள் பார்க்கணும். என்ன இந்த பையன் புடவை சுற்றிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? இது சுற்றுறதுக்கு மட்டும்தான் லைக்கு. நாங்கள் இன்னொருத்தருக்கு அந்த வீடியோவை கட்ட சாரி வீடியோவில் புடவை கட்ட போகிறோம்.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
அந்த புடவை கட்ட போகிறது
வீடியோவில் புடவை கட்ட போகிறாங்களாம், என் உடம்புல கிடையாதான், வீடியோவில் புடவை. சரியா?
அவரு என்னது என்ன இல்லை இவரு.
அவரோட புடவை, அவருக்கு தானே புடவை.
அவரோட புடவைங்க, அவரோட புடவை. பல புடவை வந்து பீரோவில் இருக்குது. அதில் ஒரு புடவை எடுத்து அவருக்கு கட்ட போகிறோம்.
இந்த புடவை
அது வந்து அவரோட புடவை தாங்க, இவங்க புடவை இல்லைங்க.
தான் இப்போ கட்டி விட போகிறோம். நீங்களே பாருங்க.
ஆமாம்,
ஓகேவா? வாங்க பார்க்கலாம்.
முதல்ல முதல்ல புடவை நிற்கிறதுக்காக நாங்கள் பெல்ட்டை கட்டிக்கிறோம்.
எல்லாரும் பாவாடை கட்டி தான் பார்த்துருப்பீங்க. முதல் முறையாக பெல்ட்டை கட்டி நாங்கள் புடவை கட்டுற வீடியோவை நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புடவை இவங்களுக்கு கட்ட தெரியுமான்னு நம்ம பார்த்துருவோம் முதல்ல, சரியா? ஏன்னா இவங்க பொண்ணா பையனா, இவங்க இதுக்கு முன்னாடி புடவை கட்டியிருக்காங்களா?
நான் கட்டுவேங்க. ஏன் கட்டு?
ஏன்னா எல்லா புடவையும் எந்த தான், அவருக்கு தாங்க புடவை, சரியா?
ஓகே பாருங்க, பெல்ட் கட்டிட்டோம். அவர் சைஸ்க்கு பாவாடை கிடையாதுங்கிறதுனால பெல்ட் வச்சு தான் இப்போ புடவையே கட்ட போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கட்டி பார்த்தோம், சரியாக வரல. அதனால
அவரு சைஸுக்கு பாவாடை இல்லையா? நான் அவ்வளோ பெரிய சைஸா? எனக்கு
ஆமாம், என்கிட்ட இல்லைல்லப்பா,
அவங்கள்ட்ட என் சைஸுக்கு பாவாடை இல்லை, அவங்க பாவாடை இருக்குது, சரியா?
அது உங்களுக்கு பார்த்தா
நானா பாவாடையா டெய்லி கட்டிக்கிட்டு இருந்தேன், அவர் சைஸுக்கு பாவாடை இல்லைன்றாங்க.
பாருங்க. நான் புடவை கட்டுறதுல எவ்வளோ டேலண்ட்னு மட்டும் பார்த்துக்கோங்க.
ஆஹா,
ஐயோ எடுங்கப்பா, கீழே விழுந்துருச்சு.
ஆஹா, எவ்வளோ ரூபாப்பா இந்த புடவை? ஒரு பட்டு புடவை கட்டி விட மாட்டீங்களாப்பா?
பட்டு புடவை
ஒரு பட்டு புழு வாங்கி அந்த பட்டுப்புழுவை வீட்டில் வளர விட்டு அந்த பட்டுப்புழுவிலேருந்து நூல் எடுத்து அதை கொண்டு போய் நெஞ்சு அதுலேருந்து ஒரு புடவையை கட்டினா எப்படி இருக்கும்?
புடவை மாதிரி இருக்கும்.
புடவை மாதிரி இருக்குமா ராஜா? சஞ்சனா வராத, சஞ்சனா ப்ளீஸ், ஏய் வராத இங்கடி, குறுக்க வராத மூர்த்தி.
இது புரியல. டிஸ்டர்பன்ஸ்க்குனே சில பேர் வருவாங்க.
சித்தப்பாய்
புடவை கட்டும் போது பண்ணுவாங்க பாருங்க, அதை பண்ணுங்க. ரொம்ப நெளியாதி.
என்னடி ஒரு ஃப்ளீட்டு கூட கரெக்டாக வைக்கிறது இல்லை.
ஏய் வீட்டில் இதுக்கு இவ்வளோ தாண்டி வரும். இன்னும் கொஞ்சம்
சித்தப்பா, இந்த ப்ளவுஸும் நல்லா தான் இருக்கு.
இப்படி ஒன் ஃப்ளீட் விட்டு காலர் வச்ச ப்ளவுஸ் பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? கையில் பிடிச்சிக்கோங்க. பின்னப்புலடா கட் பண்ணிக்கோங்க.
சித்தப்பா, சித்தப்பா, சூரிய வம்ச தேவயானி,
தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
சூரிய வம்ச தேவயானி.
ஏய், நீ என்னடா ஒரு பொம்பளைன்னு பார்க்காம மேல கைய வைக்கிற?
நான் மேல கை வைக்கல சித்தப்பா, கண்ணாடியை தான் போட்டு வர்றேன்.
வீட்டுல இதான் சொல்லி கொடுத்துருக்காங்களா? பொம்பளை மேல கைய வைக்கிற, பொம்பளை மேல
சித்தப்பா, நான் பொம்பளை தலை மேலதான் கையை வைக்கிறேன்.
ஓகேவா?
தலை மேலேயே கைய வைக்கிறியா?
தேவயானி.
ஓகேவா?
ஓ okay.
Okay, இந்த நெக்லஸ் ஓகேவா?
She is a fantasy. அண்ணா நன்னா ஆஹோ. ஒரு ஊரில் அழகே உருவாய் ஒருத்தி இருந்தாலே.
அது அப்படி பாடக்கூடாது சித்தப்பா, நீங்க சேதையில வீடு கட்டவான்னு பாடணும்.
ஓகேவா?
அது நான் பாடக்கூடாது, இவன் தான் பாடணும்.
ஏய் ஓகேவா? ரெடி ஆச்சா? Hi, how is it?
Hi.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ சும்மா சாதாரண புடவை தான் கட்டியிருக்கோம். நெக்ஸ்ட் டைம் வீடியோ பண்ணும்போது அழகாக பட்டு புடவை கட்டி போட்டு வச்சு விபூதியெல்லாம் வச்சு சும்மா தரமான ஒரு வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறோம்.
ஏய் படையப்பா,
இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Murugan Thunai channel. Hi, bye.
பாருங்க பாருங்க பாருங்க.
ஒரு ரேம்ப் வாக் பண்ணுங்க மாமா.
கட்டுக்கணும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம். ப்ளீஸ் பிடிச்சிருந்ததுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்களோட நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன மாதிரி வீடியோ எதிர்பார்க்குறீங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் குட் கமெண்ட் கொடுங்க. Thank you, thank you so much.